அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நோன்பின் சட்டங்கள் தொடர் காணொலியில் பாகம் பதினாறு. இந்த காணொலியில் முஹர்ரம் மாதத்தில், அதாவது இஸ்லாமிய ஹிஜ்ரி காலண்டரில் முதலாவது மாதமாக திகழக்கூடிய முஹர்ரம் மாதத்தின் அசுரா நோன்பு சம்பந்தமான விஷயங்களை இந்த காணொலியில் நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கருணையால் அருளால் முஹர்ரம் என்ற புதிய முதல் மாதத்தின் முதல் நாள் துவங்கி இருக்கிறது. வரலாற்றில், இஸ்லாமிய வரலாற்றில் முஹர்ரம் மாதத்துக்கென்று சில சிறப்புகள் இருக்கின்றன. அவைகளை சரியாக நாம் தெரிந்து கொண்டு, அதோடு மட்டுமல்லாமல் முஹர்ரம் என்ற பெயரில் தவறான பல காரியங்களும் இஸ்லாமியர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சமுதாயத்தில் மார்க்கம் அறிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய அறியாத மக்களிடத்தில் பல தவறுகளும் நடந்து கொண்டு இருக்கிறது. இவைகளை எல்லாத்தையும் சரியாக நம்ம புரிந்து கொண்டு முஹர்ரம் மாதத்துக்குரிய சரியான அமலை நாம் செய்ய வேண்டும். முஹர்ரம் மாதம் பத்தாவது நாள் நோற்கப்படும் நோன்பு தான் அசுரா நோன்பு என்று வரலாற்றில் சொல்லப்படுகிறது. அசுரா எனும் இந்த நாளையும் ரமலான் எனும் இந்த மாதத்தையும் தவிர வேறு எதையும் ஏனையவற்றை விட சிறப்பித்து தேர்ந்தெடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்பதை நான் பார்த்ததில்லை என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய செய்தியை நீங்கள் புகாரில் ரெண்டாயிரத்தி ஆறாவது ஹதீஸாக பார்க்கலாம். எப்படி அசுரா எனும் இந்த நாளையும் ரமலான் மாதத்தில் நோற்கக்கூடிய அதையும் தவிர வேறு எதையும் மற்ற எல்லாவற்றை விட சிறப்பித்து தேர்ந்தெடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோர்த்ததை நான் பார்த்ததில்லை. ஆக இந்த அசுராங்கிற இந்த தினத்தில் நோக்கக்கூடிய நோன்பும் ரமலான் மாதத்தில் நோக்கக்கூடிய நோன்பும் மிக சிறப்புக்குரியது, அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசுரா தினத்தின் காலையில் அன்சாரிகளின் கிராமங்களுக்கு அனுப்பி, யார் நோன்பு நோற்காதவராக காலை பொழுதை அடைந்து விட்டாரோ அவர் இன்றைய தினத்தின் எஞ்சிய நேரத்தை நோன்பாக நிறைவு செய்து கொள்ளட்டும். யாரெல்லாம் நோம்பாளியாக காலை பொழுதை அடைந்தார்களோ அவர்கள் நோன்பை தொடரட்டும் என்று அறிவிக்க சொன்னார்கள். நாங்கள் அதன் பின்னர் அந்த நாளில் நோன்பு நோற்கலானோம். எங்கள் சிறுவர்களையும் நோன்பு நோற்க வைப்போம். கம்பளியால விளையாட்டு பொருட்களை அவர்களுக்காக நாங்கள் செய்வோம். அவர்கள் பசியால் உணவு கேட்டு அழும்போது நோன்பு முடியும் நேரம் வரை அவர்கள் பசியை மறந்திருப்பதற்காக அவர்களிடம் அந்த விளையாட்டு பொருட்களை கொடுப்போம். இதை ருபைய்யிவு பின்த் முஆ மு அவ்வித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் ரமலான் நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் இந்த நோன்பு கட்டாயமாக இருந்தது. ரமலான் நோன்பு கட்டமைக்கப்பட்ட கடமையாக்கப்பட்ட பின்னால் அந்த நோன்பை விரும்பியவர் நோற்கலாம் என்ற நிலைக்கு வந்தது என்பதை வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இது ஒரு நீண்ட ஹதீஸு, அதோடைய சுருக்கத்தை மட்டும் இதில் குறிப்பிட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசுரா நாளில் நோன்பு நோற்று மற்றவர்களுக்கும் கட்டளையிட்டார்கள். நோன்பு நோற்கும்படி மற்றவர்களுக்கும் கட்டளையிட்டார்கள். அவர்களும் நோன்பு நோற்றார்கள். அப்போது நபி தோழர்கள், அல்லாஹ்வின் தூதரே, இந்த நாளை யூதர்களும் கிறிஸ்தவர்களும் மகத்துவப்படுத்துகிறார்களே, அது எப்படி என்று கேட்டோம். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அடுத்த வருடம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் ஒன்பதாம் நாளும் நான் இந்த நோன்பை நோற்பேன் என்று கூறினார்கள். அதாவது யூதர்களும் கிறிஸ்தவர்களுக்கும் மாறு செய்யும் விதமாக அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் இந்த நோன்பை ஒன்பதாவது நாளும் சேர்த்து நோப்பேன், அதாவது ஒன்பதும் பத்தும் சேர்த்து கொள்வேன் என்று கூறினார்கள். ஆனால் அடுத்த வருடம் வருவதற்குள்ளார அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
முஸ்லீமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது ஹதீஸாக, அபுதாவுதில் ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒம்போதாவது ஹதீஸாகவும் இது இடம்பெற்றிருக்கு. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த அசுரா நோன்பு சம்பந்தமான விஷயத்தை நாம் இந்த சுருக்கமான செய்தியோடு நிறைவு செய்வோம். இந்த நோன்பு சம்பந்தமான விஷயத்தில் இப்போ இதில் குறிப்பிடக்கூடிய செய்தியில் ஒரு செய்தியை மட்டும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கொள்வோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள் இதை பல மாதிரியாக என்ன பண்ணுறாங்க, மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்கிறாங்க. எப்படியெல்லாம் செய்கிறாங்கன்னா, ஒம்பது பத்து பதினொன்று சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை அல்லாட்டி பத்தும் பதினொன்றும் வைங்க அப்படிங்கிறாங்க. அதை அல்லாட்டி ஒம்போதும் பத்தும் வைங்க அப்படிங்கிறாங்க. இப்போ இதில் தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள விஷயம் என்னன்னு கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்பதாவது நாள் நோன்பு வைக்கல, பத்தாவது நோன்பு மட்டும்தான் வச்சுருக்கிறாங்க. அப்போ யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மாறு செய்யும் விதத்தில் ஒன்பதாவது நாளும் வைப்போம். சஹாபாக்கள்லாம் எடுத்து சொல்லும்போது அவர்களும் இதை புனிதப்படுத்துகிறாங்க, மேன்மைப்படுத்துகிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யறது அப்படின்னு கேட்கும்போது, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் ஒம்பது சேர்த்து வைப்பேன் அப்படிங்கிறாங்க. அப்போ இதுக்கு அனுமதி இருக்குது. இது ஒம்போதாவது நாளும் பத்தாவது நாளும் நோன்பு நோக்கலாம். பத்தாவது நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றிருக்கிறார்கள், அதில் முன்மாதிரி இருக்குது. ஒம்போதாவது நாள் நான் உயிரோடு இருந்தால் அடுத்த வருஷம் நோன்பு வைப்பேன்னு சொன்னாங்க இல்லையா? அடுத்த நாள் பதினொன்று, அன்னைக்கு சரி பதினொன்னையும் சேர்த்து வச்சிருவோன்னு சொல்லலை. இப்போ இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள் தங்களுடைய மன இச்சையை எப்படி புகுத்துறாங்கன்னா, பதினொன்னுலேயும் வைக்கலாம், ஒம்போதில் நீங்கள் வைக்கலன்னா பத்து பதினொன்று வைங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சஹாபாக்கள் எல்லாம் எடுத்து கூறிய போது, அப்படியா சரி அப்போ பதினொன்னையும் சேர்த்து வச்சுருவோம் நாளைக்கு அப்படின்னு சொல்லலை. அடுத்த வருடம் தான் இனி ஒம்பது வரும் இல்லையா? ஒம்போதுங்கிறது போயிடுச்சு, பத்தில் இப்போ இருக்கிறோம். அடுத்த வருடம் இனி ஒம்பது வரும், அப்போது நான் இருந்தால் ஒம்போதையும் சேர்த்து வைப்பேன். நாங்கள் சரியாக புரிஞ்சுக்கிறீங்களா? விளங்கும்னு நினைக்கிறேன். இதை விளங்காத சில மூடர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒம்பது நீங்கள் வைக்கிறேன்னா பத்து பதினொன்று வைங்க, அல்லது ஒம்பது பத்து பதினொன்று இப்படி மூன்றையும் சேர்த்து வைங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக மார்க்கங்கிறது எங்கள் அப்பம்பாட்ட சொத்து கிடையாது, யாருடைய அப்பம்பாட்ட சொத்து கிடையாது, அல்லாஹ்வுடைய மார்க்கம். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய வஹியின் மூலம் தான் பேசுவாங்க. அவர்கள் பேசுவது அனைத்தும் வஹியை தவிர வேறு இல்லை. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் காட்டின வழியை மட்டும்தான் நம்ம பின்பற்றணுமே தவிர, அறகுறையாக படிச்சுட்டு நுனிப்புள்ளை மேய்ந்தவர்கள், அவர்களுடைய குருமார்கள் எழுதி கொடுத்த நூல்களில் உள்ள செய்திகளை அப்படியே பேசுகிறவனுக்கு பேர் அறிவ மார்க்கத்தை அறிஞ்சவர்கள் இல்லை, அல்லாவையும் ரசூலையும் பின்பற்றுபவர்கள் இல்லை என்பதை நீங்கள் சீர்தூக்கி பார்த்து அதை சரியாக கவனத்தில் கொள்ளுங்க. அசுரா நோன்பு பத்தாவது நாள் வைக்க வேண்டியது. அதோட ஒன்பதாவது நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி இருக்கிறாங்க வைப்பன்ட்டு என்ன. அப்போ ஒம்பது பத்து என்பது தான் சரியான இஸ்லாமிய வழிமுறை எங்கிறத சரியாக நீங்கள் புரிந்து கொள்ளணும். இன்ஷா அல்லாஹ் இந்த முகரத்தில் இந்த பத்தாவது நாளையில் இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள், தங்களை சுன்னத்துவல் ஜமாத் என்று பெயர் சொல்லி கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஷியா கொள்கையை அப்படியே ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள், இஸ்லாத்தில் தௌஹீதுனா என்ன, பிதத் என்ன, இப்படியெல்லாம் மார்க்கம் சம்பந்தமாக குரானிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் எதையும் விளங்கி கொள்ளாத இவர்கள் படித்த மதரசாவில் இவர்களுடைய அறிஞர்கள் என்ன சொல்லி கொடுத்தார்களோ அதை அப்படியே செய்யக்கூடியவர்களாக அதிகமான மார்க்க அறிஞர்கள் என்ற போர்வையில் ஜிப்பா, தலப்பா, பெரிய பெரிய தாடி, இந்த மாதிரி இதை மட்டுமே வச்சுக்கிட்டு தங்களை அறிஞர்கள் என்று வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இனங்கண்டு இந்த சமுதாய மக்கள் புறக்கணிக்க வேண்டும். அல்லாஹ் ரசூலுக்கு மட்டும்தான் நாம் கட்டுப்பட வேண்டும். இந்த இஸ்லாத்தில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த கலிமா சஹாதத், அதாவது அல்லாவுக்கும் நமக்கும் உள்ள அக்ரிமெண்ட், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாவுக்கு நான் கேட்டு கட்டுப்பட்டேன், அல்லாஹ் சொன்னதை கேட்பேன், அல்லாவை தவிர வேறு யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன். இதில் தெளிவாக இருக்கணும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள், அவர்கள் பேசுவதெல்லாம் அல்லாஹ்வுடைய வஹி தான். அவர்களுக்கு நான் கட்டுப்படுவேன், அவர்கள் சொல் செயல் அங்கீகாரத்தை ஏற்று நடப்பேன் என்பது அதனுடைய பொருள். அந்த இடத்துல வேறு எவரையும் வைக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கணும். இதை ரெண்டு அடிப்படையை சரியாக புரிந்து கொண்டு செயல்படக்கூடியவர்களாக அனைத்து மூமின்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். மேலும் முஹர்ரம் சம்பந்தமாக இன்னும் என்னென்ன குழப்பங்கள் நம்ம சமுதாயத்தில் இருக்குங்கிறத இன்னொரு காலையில் காணொலியில் தொடருவோம் இன்ஷா அல்லாஹ். நன்றி. Thanks for வாட்சிங்.